அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு விருச்சக ராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் guru vakra peyarchi. இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சியானது விருச்சக ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடமான ரிஷப ராசியில், அதாவது கலஸ்தரஸ்தானத்தில் நடைபெறவிருக்குங்க. இந்த நிகழ்வு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை நடக்கவிருக்குங்க. இந்த நிகழ்வு சுமார் 4 மாத காலகட்டங்கள் நடைபெறவிருக்குங்க. இந்த காலகட்டங்களில் இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலத்தில் விருச்சக ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ விருச்சக ராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், எப்பொழுதும் தேனீக்கள் போல் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் பகவான் அதிபதி அப்படின்னாவே எல்லா விஷயத்தையும் தான் முன்ன நின்று செயல்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ தனக்கு மீறினது தான் எல்லாமே, தான் தான் ஃபஸ்ட்டு, எந்த விஷயமா அந்த எந்த கஷ்டமாக இருந்தாலும் தனக்கு ஃபஸ்ட்டு வரட்டும், அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வரட்டும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய. ஏன்னா குடும்ப சூழ்நிலையில் தனக்குன்னு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எப்போவுமே அதிகமாக இருக்குங்க. எல்லா விஷயத்தையுமே பொறுமையாக ஹேண்டில் பண்ணக்கூடிய நபர்கள் அவ்வளோ சீக்கிரம் யார் மேலேயும் கோவப்பட மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு நபர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள் அப்படிங்கிற மற்றும் சிரமங்கள் அப்படிங்கிறத நிறைய சந்திக்க ஆரம்பிச்சாச்சுங்க. என்னதான் நிறைய அனுபவிச்சுட்டு இருக்கோம், எதனால் இந்த ஒரு மாற்றம், நம்ம நினச்சது ஒன்று இன்றைக்கி நடந்துட்டு இருக்கிறது ஒன்று, எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் திடீர்னு ஒரே நிமிஷத்தில் வாழ்க்கையே தலைகீழ தான் மாறிடுச்சுங்க. இந்த நிலை எதனால் வந்தது? ஸோ நமக்கு வந்து நிறைய பேர் வந்து நம்ம எல்லாத்துக்கும் வந்து உதவி பண்ணியிருக்கோம். அந்த உதவி செஞ்சு அது மூலமாக சில உபத்திரத்தை தேடிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். யாருக்குமே கெடுதலும் பண்ணதில்லை, யாருக்குமே வந்து கெட்டது பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சது கூட இல்லைங்க. ஆனால் எனக்கு மட்டும்தான் அந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. முன்ன மாதிரி என்னால் வந்து ஒரு ஆக்டிவாகவே செயல்பட முடியலைங்க. ஏதோ ஒரு விஷயம் என்னை போட்டு தடுத்துட்ருக்கு. ஏன்னா அந்த பதட்டம், பயம், ஒரு விதமான ஒரு படபடப்பாகவே இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தது எல்லாத்தையுமே துணிச்சலாக இறங்கி செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு இருந்தாங்க. ஆனால் இப்போது ஏதாவது ஒன்று பண்ணி மறுபடியும் அது வந்து ஃபெயிலியராக போச்சு அப்படின்னா அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய அந்த சக்தி எனக்கு இல்லை. ஸோ அந்த பயத்தில் தான், அந்த தோல்வி பயத்தில் தான் இப்போல்லாம் சில விஷயத்தை நான் எதுவுமே சரியாக பண்ணுறதே இல்லை. நல்லா போயிட்டு இருந்ததுங்க, எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஒரு நல்ல வேலை இருந்தது, நல்ல ஒரு தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது இருந்தது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கு, மனைவி மக்கள் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி எல்லாமே கரெக்டாக போயிட்டு இருந்தது. இந்த திடீர்னு ஒரு விஷயங்கள், திடீர்னு ஒரு சூழ்நிலையில் எல்லா விஷயமும் மாற ஆரம்பிச்சிச்சு. குடும்பத்துலேயும் ஒரு விதமான பதட்டங்க, குழப்பம் அதிகமாயிருச்சு. யாருமே சரியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க முடியறதில்ல. மறுபடியும் உளுந்தோம் அப்படின்னா எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு தெரிஞ்சுக்கிட்டே எந்த விஷயத்துலையுமே இறங்குறதில்ல.
உதவி பண்ணு, நிறைய பேர்த்துக்கு உதவியெல்லாம் பண்ணியிருக்குங்க, ஆனால் நமக்கு ஒரு ஹெல்ப்புன்னு கேட்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும்போது யாருமே நமக்கு ஹெல்ப் பண்ணல, எதனால் இந்த மாதிரி இருக்குது, நம்மளுடைய தேவைகளை கூட நாளுக்கு நாள் பூர்த்தி செஞ்சிக்க முடியாத ஒரு நிலைக்கு வந்து ஆளாயிட்டு இருக்கிறேன். கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிட்டே இருக்குங்க. அந்த கடன் அப்படிங்கிறது மற்றவங்க சொல்கிற மாதிரி எத்தனை நாளைக்கு வாடகை வீட்டிலே வாழ போகிறீங்க, உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு இல்லையா, நீங்கள் சொந்தமாக ஒரு வீடு கட்டவே முடியாதா, ஏன் எல்லாமே இருக்கு இல்லையா, ஒரு இடம் இருக்குது, ஸோ அதில் ஏதாவது ஒரு லோனை போட்டு ஒரு வீட்டை கட்ட வேண்டியதுதானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களாம் சொல்லும்போது நமக்கே தோணுது எல்லா விஷயத்துலையும், ஏன்னா வாடகை வீட்டையே வாழ்க்கை பூரா வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தர் கேட்கக்கூடிய கேள்விகள், ஒரு விசேஷத்துக்கு யாராவது சொந்த பந்தங்கள் வந்தால் கூட என்ன இத்தனை பேர் இருக்கீங்க, வாடகை வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சந்திச்சுட்டு இருக்கேன். ஸோ இந்த நிலைகள்லாம் எப்போ தான் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சி இந்த 7ஆம் இடத்தில் நடைபெறும் பொழுது அதே நேரத்தில் அந்த குருவுடைய பார்வையானது உங்களுடைய ராசி மேலே படுது. ராசி அதாவது உங்களுடைய 1ஆம் ஸ்தானத்தில், அடுத்தது வந்து இந்த தைரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துல, அதே போல் இந்த 11ஆம் இடத்துல இந்த guru பகவானுடைய பார்வைப்படுதுங்க. இந்த காலகட்டங்களில் தொழில் ரீதியாக சில முயற்சிகள் அப்படிங்கிறது ஈடேறும். நிறைய பிளான் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க, இந்த பிஸ்னஸ் பண்ணலாம் அந்த பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு தகுந்தாறு போல் ஒரு தொழிலை வந்து நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் தான் உருவாகியிருக்கும். ஏன்னா இந்த தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள், இந்த guru பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசி மேலே படும் பொழுது உங்களுக்கென்று ஒரு அந்தஸ்து உயருங்க. உங்களுக்குன்னு சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து உயரும், கௌரவத்தை உயர்த்தக்கூடிய நிலை, அதாவது சுய கௌரவம், அந்தஸ்து, மரியாதை உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. ஏன்னா இந்த பிஸ்னஸ் எல்லாம் உங்களால் பண்ண முடியுமா, இதெல்லாம் உங்களால் வந்து வாய்ப்பு இருக்குதா, இதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டவங்க மத்தியில் என்னாலையும் செய்ய முடியும், எனக்கு அந்த தைரியம் இருக்குது, எனக்கு அந்த துணிச்சல் இருக்குது, தன்னம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக நான் செஞ்சு காட்டுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க முன்னாடி இந்த விஷயத்தை சாதித்து காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா சுய கௌரவம் உயரணும், தன்னுடைய அந்தஸ்தை பெருக்கிக்கணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர்கள் ஒரு தொழிலை வந்து கண்டிப்பாக நடத்துனாங்க அப்படின்னா அந்த தொழிலை நல்ல விதமாக நடத்தி அதில் வெற்றி காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இது வரைக்கும் நிறைய ஐடியாஸ் வந்திருக்குங்க, நிறைய பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய ட்ரை பண்ணியிருப்பீங்க, பட் அது எதுவுமே கரெக்டாக நடக்கலை. ஆனால் இப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி நல்ல ஒரு தருணமாக இருக்க போது. கண்டிப்பாக இது வரைக்கும் எதுவும் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் தொடங்கினீங்க அப்படின்னா நல்லபடியாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதே போல் இது வரைக்கும் நீங்கள் நிறைய ஆட்களை வச்சு வேலை வாங்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஆட்கள் சரியான விதத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இல்லாமல் இருந்திருக்கும். இல்லை ஒரு பார்ட்னர்ஷிப் மூலமாக சில பிஸ்னஸ் அப்படிங்கிறது பண்ணியிருப்பீங்க, அதுவுமே உங்களுக்கு ஒரு சரியான பலன் அப்படிங்கிறது கொடுத்துருக்காது. இந்த விஷயங்கள் இந்த வக்ர பயிற்சி காலகட்டங்கள் தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அதாவது இந்த guru பகவான் வந்து இது வரைக்கும் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு வந்து ஒரு நல்ல பலனை அதாவது கொடுக்காமல் இருந்திருந்தது அப்படின்னா இந்த வக்ர பயிற்சி காலகட்டங்களில் அந்த தொழில் ரீதியாகவும் மற்ற ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. வேலை விஷயத்தில் நிறைய வேலையெல்லாம் ட்ரை பண்ணி நிறைய வேலைகள் வந்து போயிட்டுருக்குங்க. ஆனால் எந்த வேலையிலும் என்னால் நிலையாக இருக்க முடியல. ஒரு காலத்தில் வந்து நல்ல பேரும் புகழோடு இருந்தேன், கடைசியில் எனக்கு வேலையே எனக்கு சரியான விதத்தில் அமையல, வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய நிலையாக இருக்குங்க. ஏன்னா ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ திடீர்னு வேலையை ரிசைன் பண்ணிட்டேன், வேறு வேலைக்கு போகலான்ட்டு. இப்போ இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு இப்போ புதுசாக ஒரு வேலையை தொடங்குனதுனால தான் இந்த பிரச்சனையா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புதிய ஒரு வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு வேலை அமையுங்க. அதாவது இது வரைக்கும் ஏதாவது கிடைச்ச வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க, நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லாமல் போயிருக்கும். இதுலேயே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சமான ஒரு துறையை தேர்வு பண்ணுறதுக்கான ஒரு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களே உருவாகுங்க. அதே போல் நல்ல சம்பள உயர்வுடன் கூடிய ஒரு பதவி உயர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ அந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு யோக காலம். ஏன்னா அந்த கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் வந்து இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சியானது நடைபெறவிருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது நிறைய ஜாதகம் பார்த்துட்டேங்க. ஏதாவது ஒரு தோஷம் இருக்கிற ஜாதகம், என்னுடைய ஜாதகம் சுத்தமாக இருக்குங்க, ஆனால் வரக்கூடிய ஜாதகங்கள்லாம் பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷமாக வருது. அதே போல் என்னுடைய தோஷமுள்ள ஜாதகம் வரக்கூடியதெல்லாம் சுத்த ஜாதகமாக வந்துட்டுருக்கு. சரியான விதத்தில் இந்த திருமண பொருத்தங்கள் அப்படிங்கிறது அமையவே மாட்டேங்குது. ஏதாவது தோஷம் இருக்குமா, ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லபடியாக இருக்குமா அப்படின்னு சொன்னால் இந்த guru பகவானுடைய பார்வை உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில், அதாவது விருச்சிக ராசி, இந்த செவ்வாய் பகவான் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியிலேருந்து guru பார்வை படும் பொழுது, அதே போல் இந்த 7ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடையும் போது திருமணம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் அனைத்தும் உங்களுக்கு விலகுங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட யோகங்களும் கூடிய விரைவில் உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலம் ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், அதாவது மனைவி என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள தேவையில்லாத ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவர் உங்ககிட்ட சொல்லாமல் சில விஷயங்கள் பண்ணியிருப்பார், இல்லை நீங்கள் அவங்கக்கிட்ட சில விஷயங்கள் சொல்லாமல் பண்ணியிருப்பீங்க. இதனால் என்னென்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது உருவாயிருக்கும். இந்த நிலையானது உங்களுடைய பிள்ளைகளையும் பாதிக்கக்கூடியது, உங்களை சுற்றி இருக்கவங்களையும் உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாத்தையுமே பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாக்கிடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த நேரத்தில் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது உருவாகுங்க. என்ன பிரச்சனை, எதனால் நடந்துச்சு, யாருனால நடந்தது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. ஸோ தேவையில்லாத நபர்களுடைய பேச்சுக்களை அப்படிங்கிறது தவிர்த்தீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகும். மனைவி மக்களோட நல்ல ஒரு நெருக்கங்கள் அப்படிங்கிறது உருவாகக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மனைவி நட்பு ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது, அதாவது யாரெல்லாம் இது வரைக்கும் உங்களை எதிரியாக பாவிச்சிட்டு இருந்தாங்க, யாரெல்லாம் உங்களை வந்து எதிர்ப்பாக நினச்சிட்டு இருந்தாங்க, பகையாக நினச்சிட்டு இருந்தாங்களோ அவங்களே உங்களை வந்து நல்லபடியாக நினைக்கக்கூடியது, அதாவது உங்களுடைய நட்பு ஆதரவு தேடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது. திடீர்னு ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயத்தினால உங்களை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும், உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. நல்லா பழகிட்டு இருந்தவங்க, நல்லா பேசிகிட்டு இருந்தவங்க கூட திடீர்னு உங்களை விட்டு விலகியிருப்பாங்க. இந்த வரக்கூடிய அக்டோபர் மாத காலகட்டங்கள் அவங்களுடைய சில தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, உங்களுக்கும் அதே மாதிரி தான் அவங்களால சில அனுகூலங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஸோ நல்ல ஒரு நட்பு ரீதியாக உருவாகக்கூடியது. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இருக்கக்கூடிய வில்லங்கங்கள், அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக விலகக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான சில முயற்சிகள் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் கை கொடுக்குங்க. வீடு கட்டணும், சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து எங்களுக்கு கரெக்டான நேரத்தில் அமையலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு எதிர்பாராத சில பொருள் வரவுகளும் தன வரவுகளும் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது. ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க, இந்த வாகனம் வாங்கணும், இந்த பைக் வாங்கணும், இந்த இடத்துல ஒரு சொந்தமாக இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னுலாம் நிறைய முயற்சி பண்ணியிருப்பீங்க இல்லையா? அதெல்லாம் திடீர் திடீர்னு நடக்கக்கூடிய ஒரு சில வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய காலகட்டங்கள் தாங்க இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்கள். அடுத்ததாக இந்த குழந்தைங்களுடைய கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குமா? ஸோ அவங்களுடைய ஸ்டடீஸ் வந்து கொஞ்சம் டல்லாக போயிட்டுருக்குங்க, சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, ஞாபக மறதி அப்படிங்கிறதெல்லாம் உருவாயிட்டு இருக்குது. நைட்டு பூரா படிக்கிறாங்க, காலையில் போனால் எக்ஸாம்ஸில் மறந்துடுறாங்க. ஸோ இந்த ஞாபக மறதி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதே மாதிரி கல்வியில் சரியாக நாட்டம் இல்லாமல் இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்கள் இந்த 11ஆம் இடத்துல அந்த குருவுடைய பார்வைப்படுறதுனால இது ஒரு யோக காலகட்டமாக இருக்க போதுங்க. கல்வியிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம், அதே போல் இந்த கல்வியில் நல்ல ஒரு சுறுசுறுப்பான சூழல் அப்படிங்கிறது உருவாக்குங்க. நல்ல ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, இது வரைக்கும் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டோடு எடுத்து படிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணுறதுக்கான சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்டு எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். ஓகே, இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து பிப்ரவரி மாதத்துக்குள்ளங்க வெளிநாடு சம்மந்தப்பட்டு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். இங்கேருந்து வெளிநாடுக்கு போய் வேலை பார்க்கணும்னு நினச்சாலும் சரி, இல்லை வெளிநாட்டிலேருந்து தன்னுடைய நாட்டுக்கு வந்து வேலை செய்யணும் அப்படின்னு எடுக்கக்கூடிய முயற்சிகளும் இந்த நேரத்தில் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் விலகக்கூடியது. ஸோ உடல் ரீதியாக எந்தெந்த விஷயங்கள் மாற்றிக்கணும், உணவு பழக்க வழக்கங்களை மாற்றிக்கணும், ஆரோக்கியமான உடற்பயிற்சிகள் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கே தோணக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இது மூலமாக உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் மேன்மைப்படுத்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.